கதை, திரைக்கதை, கதாபாத்திரங்கள், அதிலும் குறிப்பாக இந்த படத்தில் ஏ வி எம் ராஜன், நவரசத்திலகம் முத்துராமன், நடிகை காஞ்சனா, நடிகை ஊர்வசி, அத்தனை பேருடைய கதாபாத்திரமும் சிறப்பு கதாபாத்திரம். Famous cameraman Vincent camera and direction. இந்த துலாபாரத்தில் அந்த படம் துவங்கும் போது அந்த நடிகை சாரதாவினுடைய அந்த செல்வாக்கு, அந்த சீமாட்டி, அவர் இருந்த இருப்பு, வாழ்ந்த வாழ்க்கை அப்படியே ஏழை குடிசைக்குள் தள்ளப்பட்டு வறுமை நிலைக்கு உட்பட்டு படத்தினுடைய கடைசியில் ஒரு பிள்ளையை ஒரு ஏழ்மை தாயாக இடுப்பில் இடுக்கிக் கொண்டு இன்னொரு சேட்டை செய்கின்ற பிள்ளையை இவர் விரட்டுவாரே, அதுதான் படத்தினுடைய கடைசி ஷாட். அந்த ஒரு ஷாட்டுக்காகவே இவருக்கு ஊர்வசி பட்டம் கொடுத்திருப்பார்களோ என்னவோ தெரியவில்லை. அற்புத நடிப்பு. ஊர்வசி என்றால் நடிப்பில் நாம் கையெடுத்து வணங்கிவிட வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை.